அனைவருக்கும் அன்பு வணக்கம். உங்கள் அன்பு ஜோதிடர் கரூர் ஏ சிவகுமார். ஜோதிடத்தில் பதினொன்றாம் பாவம், உங்களுடைய ஜாதகத்தில் அந்த பதினொன்றாம் பாவம் எதுவாக வருகிறதோ, சரிங்களா? ஏன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு ஆசைகள், ஆசை இல்லாத மனிதர்கள் யாருமே இல்லை, இல்லைங்களா? ஏதோ ஒரு விதத்த விதத்தில் ஏதோ ஒரு ஆசை மனிதனுக்கு தோன்றும், ஒரு உதவிகள் வேணும், இல்லைங்களா? நண்பர்கள் நல்ல நண்பர்களாக அமைய வேண்டும், அல்லது நமக்கு ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் ஒரு விஷயம் நடக்கணும், ஒரு ஆலோசனை ஒன்று நமக்கு கிடைக்கணும், உங்களுக்கு அமையக்கூடிய மருமகனோ மருமகளோ நல்லபடியாக அமையணும், சரிங்களா? நீர்ப்பாசா நீர்ப்பாசனம் உள்ள வசதியான இடத்த, விளை நிலங்களை நீங்கள் வாங்கணும். அப்படின்னா இதற்கெல்லாமே உங்கள் ஜாதகத்தில் பதினொன்றாம் வீடு நன்றாக இருக்கணும், சரிங்களா? பதினொன்றாம் வீடு நன்றாக இருந்தால் தான் உங்கள் உடம்புல இருக்க உங்கள் கால் பகுதியானது நன்றாக செயல்படும். ஏன்னா செல்வத்தை இன்றைக்கி விரும்பாத மனிதர்களே கிடையாது. செல்வத்தை பொருளாதார ரீதியாக தருவது பத்தாம் வீடு என்றாலும் அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவது பதினொன்றாம் வீடு, சரிங்களா? பொதுவாக ரெண்டு வருமானத்தை கொடுத்தாலுமே ரெண்டாம் பாவம் உங்களுக்கு வருமானத்தை கொடுத்தாலும் அதை அனுபவிக்கக்கூடிய பாக்கியம் உங்களுக்கு இருக்கிறதா என்பதை சொல்வது தான் அந்த பதினொன்றாம் வீடு. ஜோதிடத்தில் எவ்வளோ பணம் இருக்குது அப்படின்றதுல முக்கியம் இல்லை. ஒரு மனிதனுக்கு வாழ்க்கையில் எவ்வளோ பணம் வச்சிருக்காரு அப்படின்றது ஒரு முக்கியம் கிடையாது. அவர்கள் பணக்காரர்கள் அல்ல. தன்னிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை தான் பயன்படுத்துகிறார். எவன் எவர் ஒருவர் தனக்கு தகுந்த மாதிரி பயன்படுத்திக் கொள்கிறார், அவரே வந்து முழு நிறைவான பணக்காரராக பார்க்க முடியும். எவ்வளோ தான் நம்ம கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சிருந்தாலும் நீங்கள் அனுபவிக்கக்கூடிய அந்த ஒரு ரூபா தான் உங்களுக்கு சொந்தம், சரிங்களா? எவ்வளோ பெரிய ஜாதகங்களாக இருந்தால் அதுதான். அப்போ உங்கள் ஆசைகள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். உங்கள் ஆசைகள் வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னா அதற்கு பதினொன்றாம் பாவம் சப்போர்ட் பண்ணணும், சரிங்களா? பன்னெண்டாம் வீட்டை வந்து ஒரு நல்ல சுபகிரகங்கள் பார்வை இருந்துச்சு அப்படின்னா உங்கள் சுற்றி இருக்கிறவங்க உங்கள் மீது அதிகப்படியான கவனத்தை ஈர்த்து கவனத்தை செலுத்தி உங்கள் பணத்தை கரையாமல் காப்பாற்றுவார்கள், சரிங்களா? அதுக்கு கரையாமல் காப்பாற்றுவாங்க. அதற்கு மாறாக பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிறது தீய கிரகங்களின் பார்வையில் இருக்கும் பொழுது உங்களுக்கு புத்தி சொல்கிறதுக்கு ஒருத்தர் இருக்க மாட்டாங்க, அறிவுரை சொல்ல கூட யாரும் இருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களுக்கு என்ன, ஓட்டப்பானையில் ஊற்றக்கூடிய தண்ணீரை போல தான் உங்கள் பணம் வருவதும் போவதும் உங்களுக்கே தெரியாது. எப்படி நான் அதை சம்பாரித்தேன், எப்படி போச்சு அப்படின்னு தெரியாதவங்களாம் இந்த மாதிரி விஷயங்கள் தான்.
பொதுவாக இந்த பன்னெண்டாம் வீடு இந்த ஒன்பதாம் வீட்டுக்கு வீடு ரெண்டுமே பரிவர்த்தனை யோகம் பெறும் பொழுது ஜாதகர் தன் பணத்தை அறவழியில் செலவு செய்வார்கள். சரிங்களா? நிறைய தர்ம காரியங்களை செய்வாங்க இந்த மாதிரி அமைப்புள்ளவங்க. என்னதான் லக்னம் கொடுப்பினை உங்களுக்கு இருந்தாலுமே, சரிங்களா, லக்ன கொடுப்பினை என்பது உங்களுக்கு இருந்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் செய்யக்கூடிய இந்த பாவம் அப்படிங்கிறது பதினொன்றாம் பாவம். பதினொன்றாம் பாவம் எந்த அளவுக்கு உங்கள் ஜாதகத்தில் சுபத்தன்மை அடைகின்றதோ அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நீங்கள் அனைத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஜோதிடத்தில் இந்த பதினொன்றாம் பாவங்கிறது ரொம்ப ரொம்ப மிக முக்கியம். ஏன்னா பதினொன்று என்பது உபஜயஸ்தானத்தில் ஒரு ஸ்தானம். மூணு ஆறு பத்து பதினொன்று என்ற அந்த உபஜயஸ்தானத்தில் பதினொன்று என்பது மிக வலிமையான உபஜயஸ்தானம். சரிங்களா? ஜோதிட ஆலோசனை மற்றும் ஜோதிட வகுப்புகளுக்கு ஜோதிட ஆலோசனை பெற வேண்டுமானாலும் சரி, ஜோதிட வகுப்புகளில் கலந்து கொள்ள வேண்டுமானாலும் சரி, என்னுடைய எண்ணான nine seven five one double two double six seven eight இந்த எண்ணிற்கு அழையுங்கள். தகுந்த ஆலோசனை பெற்று உங்கள் வாழ்க்கையை மிக மிக செம்மைப்படுத்திக் கொள்ளுங்கள். நம்முடைய ஆலோசனை என்பது இப்போ ஆன்லைன்லையும் பார்த்துக்கலாம். ஜோதிடம் பார்ப்பது என்பது ஆன்லைனில் கூட நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அனைவர் வாழ்விலும் மங்களம் உண்டாகட்டும். நன்றி. வாழ்க வளமுடன்.